Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். பாஜகவோட முன்னாள் எம்பியா இருந்த Pragya Singh Thakur அவங்க சமீபத்துல ஒரு விஷயம் பேசியிருக்காங்க. அது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்து அல்லாதவர்கள் வீட்டுக்கு உங்க பொண்ணுங்க போனாங்க அப்படின்னா அவங்க கை கால்களை உடைங்க அப்படின்னு சொல்லி விமர்சனத்துக்குரிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க பேசுறது புதுசு கிடையாது. ஏற்கனவே இவங்க பல இடங்கள்ல பல சர்ச்சைக்குரிய பல ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஏன் ஒரு முக்கியமான சம்பவத்துல முதல் குற்றவாளியாகவும் இவங்க இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல மாலோகன் அந்த குண்டுவெடிப்பின் போது ஒரு முக்கிய முதன்மை குற்றவாளியாக இவங்க தான் வந்து இருந்திருக்காங்க. அதுக்கு பல வருடங்கள் சிறை தண்டனையும் அனுபவிச்சிருக்காங்க. அதன் பிறகு அவங்க சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கும் போதே அவங்களுக்கு மார்பக புற்றுநோய் இருக்கிறது வந்து தெரிய வருது. அதன் பிறகு அதுக்கு சிகிச்சை எடுத்துக்கிறாங்க. அதுக்கு அவங்க சொன்ன அந்த கருத்து, அந்த ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, என்னுடைய இந்த மார்பக புற்றுநோய் பசுவினுடைய பஞ்சகவ்யம் அந்த கோமியத்தினாலதான் சரியாச்சு அப்படின்னு அறிவியல் பூர்வமா சரியாச்சுன்னு சொல்லாம பசுவினாலதான் சரியாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ராஜ்நாத் சிங் தலைமையிலான பாதுகாப்பு குழு ஆலோசனையில இவங்களும் ஒரு உறுப்பினரா இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட சமூகத்துல பாதுகாப்பான சூழல் இல்லாம சட்டத்துக்கு புறம்பான ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றத்தை செய்த நபர் பாதுகாப்பு குழுல இருக்கிறது அப்படின்றது எந்த அளவுக்கு சரியா இருக்கும் அப்படின்னு தெரியல. ஆனா அந்த நபர் அதுல இருந்திருக்காங்க. இதே நபர் தான் இன்னைக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இவங்க ஆர் எஸ் எஸ்ல இருந்திருக்காங்க. ஆர் எஸ் எஸ் ஓட மாணவர் பிரிவான ஏபிவிபிலையும் இருந்திருக்காங்க. இவங்க ஒரு எம்பியாவும் இருந்திருக்காங்க அப்படின்றது பார்க்க முடியுது. அவங்க தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது ரொம்ப நார்மலா கடந்து போற ஒரு ஸ்டேட்மெண்ட் கிடையாது. சொசைட்டில ஏற்கனவே பாலினம் சார்ந்த ஆதிக்கம் இருக்கு. ஒரு பொண்ணுனா இப்படிதான் இருக்கணும், அப்படி இல்லைன்னா நாங்க வந்து கேட்போம் அப்படின்னு ஆண்கள் வந்து அவங்களாவே உரிமையை எடுத்துக்கிற அந்த நிலை இருக்கு. அதே மாதிரி ஒடுக்கப்பட்ட சமூகம் அப்படின்னா ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு சமூகம் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது ஏற்கனவே அந்த எண்ண ஓட்டங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இன்னும் வலு சேர்க்கும் விதமாக இருக்கும் அப்படின்றது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. ரொம்ப எளிமையா சொல்றாங்க, உங்க பொண்ணுங்க ஹிந்து இல்லாதவங்க வீட்டுக்கு போனாங்க அப்படின்னா உங்க கை கால்களை உடைங்கன்னு சொல்றாங்க. இதுல ரெண்டு ஆதிக்கம் இருக்கிறத பார்க்க முடியுது. ஒன்று மத ரீதியான ஆதிக்கம். ஹிந்து அல்லாதவங்க வீட்டுக்கு அப்ப போகவே கூடாதா, யாரு ஹிந்து யாரு ஹிந்து இல்லாதவங்க அப்படின்னு பார்த்து பார்த்து தான் போகணுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இன்னொரு பக்கம் உங்க மகள்களோட கை கால்களை உடைங்க அப்படின்றாங்க. அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆணாதிக்க மனநிலைய படிச்சு கொஞ்சம் கொஞ்சமா பகுத்தறிவு பெற்று ஓகே அப்படின்னு சொல்லி எஜுகேட் ஆகி, இல்ல ஆணாதிக்கம் செய்யக்கூடாது, மத ரீதியா யாரையும் ஒடுக்கக்கூடாது, சாதிய ரீதியா ஒடுக்கக்கூடாது அப்படின்னு மொத்தமா இல்ல அப்படின்னாலும் கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் எஜுகேட் ஆகுறோம். இந்த சூழ்நிலையில இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்டா தான் பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா மத்திய பிரதேசத்துல மத்வாரா அப்படின்ற ஒரு கிராமம் இருக்கு. இந்த கிராமத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த கிராமத்துல ராஜ்குமார் சௌத்ரி அப்படிங்கிற ஒரு இளைஞர் இருக்காரு. இந்த இளைஞர் அங்க நடக்கக்கூடிய சட்டவிரோதமாக சுரங்கம் தோன்றாங்க. அந்த சுரங்கம் தோன்றதுக்கு வந்து இவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. யாரு அந்த சுரங்கம் தோன்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர். அவரை எதிர்த்து இந்த இளைஞர் வந்து குரல் கொடுக்கிறார். இல்ல இது சட்ட விரோதமானது, இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதற்கு அங்க இருக்கக்கூடிய அந்த பஞ்சாயத்து தலைவர் அவர்களுடைய மருமகன் அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்துல உள்ள எல்லாரும் ராஜ்குமாரை என்ன பண்றாங்க அப்படின்னா இரும்பு கம்பியால தாக்கி அவர் மீது ஒரு வன்முறையை வந்து செலுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம நம்மளால ஏத்துக்கவே முடியாம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு வன்முறையில ஈடுபடுறாங்க. அவர் மீது சிறுநீர் கழித்து மிகப்பெரிய ஒரு வன்முறையில ஈடுபடுறாங்க. தொடர்ந்து இந்த சமூகத்துல மலம் கலக்கிறது, சிறுநீர் கழிக்கிறது, உடல் ரீதியான தொந்தரவுகளுக்கு உள்ளாக்குறது அப்படின்னு சொல்லி ஒடுக்கப்பட்ட மக்கள் பலவிதமான நம்ம நினைத்து கூட பார்க்க முடியாத பல தாக்குதலுக்கு உட்படுத்தப்படுறாங்க. அப்படி இருந்தும் நாம் இன்னும் என்ன கேட்கிறோம் ஒரு சிலரை பார்த்து அப்படின்னா, சமீபமா கூட bison படம் வெளியாகி இருந்துச்சு. அந்த டைரக்டர் Mari Selvaraj ஐ பார்த்து இன்னும் பல நபர்கள் என்ன கேள்விகள் கேட்கறாங்கன்னா, ஏன் உங்க படங்கள் எல்லாமே ஒடுக்கப்படுறோம், நசுக்கப்படுறோம் அப்படின்ற அந்த சாயலே ஏன் எடுக்கிறீங்க? எங்கேயோ ஒன்னு ரெண்டு சாதி ரீதியான பிரச்சனைகள் நடக்குது அப்படின்னா எல்லா படமும் ஏன் அதையே காட்டுறீங்க அப்படின்ற கேள்விகள் பலரும் கேட்டிருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. இந்த நபர்களுக்கெல்லாம் இங்க நடக்கிற சம்பவங்கள் கண்களுக்கே தெரியாதா அப்படிங்கிற கேள்வி வருது. இந்த ராஜ்குமார் அப்படிங்கிறவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்லயோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லயோ சிறுநீர் கழிக்கப்பட்டு வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அக்டோபர் பதிமூன்று இந்த காலகட்டத்துலதான் அவருக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல சாதிய ரீதியான ஒடுக்குமுறைகள் இன்னும் முடிவுக்கு வந்த பாடு கிடையாது. இன்னும் சாதிய ரீதியான ஒடுக்குமுறைகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த வலியையும் வேதனையையும் சொல்லவே கூடாது, ரொம்ப கமர்ஷியலான படங்கள் தான் வேணும், நீங்க அதை பத்தி பேசாதீங்கன்னு சொல்றதே ஒரு வன்முறை தான். ஏன் என்னோட பிரச்சனையை நான் பேசக்கூடாதுன்னு எப்படி நீங்க சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சமீபத்துல நடந்த பிரஸ் மீட்ல Mari Selvaraj அவர்களே ரொம்ப வலியோட பேசியிருக்காரு. ஏன் பிரச்சனையை நான் சொல்லக்கூடாதுன்னு ஏங்க சொல்றீங்க? அதுவும் நான் வந்து சித்தரிக்கப்பட்ட கதைகளை எடுக்கல, உண்மையாவே இந்த சமூகத்துல இன்றளவும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சாதிய பிரச்சனைகளை தான், உண்மையான சம்பவம் தான் நான் எடுக்கிறேன். bison படத்தோட உண்மையான கதாபாத்திரமான மணத்தி கணேசன் அவர்கள் இன்னும் இருக்காரு. அவருடைய அந்த கதையை தான் நான் எடுத்திருக்கேன். ஏன் எடுக்கிறேன் அப்படின்னா, ஒரு விவாதம் சமூகத்துல வரணும், சாதி ரீதியான பிரச்சனைகள் நடக்குது அப்படின்றத இன்னும் நிறைய பேர் தெரியாம இருக்கீங்க, அவங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுனாலதான் நான் எடுக்கிறேன். ஆக என்னோட நெரேட்டிவ் வந்து இதுதான், இங்க சாதிய பிரச்சனைகள் நடக்குது, அதுக்கு அகேன்ஸ்டா தான் என்னுடைய படைப்புகளும் இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப உறுதியா அவர் சொல்லியிருக்காரு. ஆனாலும் இன்னும் பல நபர்கள், ஏன் பெரும்பான்மையானவர்கள் சாதிய ரீதியா ஏன் வந்து இப்படியே இன்னும் படம் எடுக்கிறீங்க அப்படின்ற கேள்வி வந்து முன் வச்சுட்டு இருக்காங்க. அவங்க ஒருத்தவங்க எஜமானனா காட்டுற போது, மற்ற மக்களை அடிமையா காட்டுற போது அந்த கேள்விகள் எழுப்பப்படல. ஒரு பெண்ணை வந்து அடிமையா காட்டுற போது ஒரு ஆண் வந்து ஆதிக்கம் செலுத்தி நீ இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு அடிமை செலுத்தும் போது இப்படிதான் உட்காரணும் அப்படின்னு படங்கள்ல காட்டும் போது அதுக்கு எதிராக கேள்வி எழும்பல. ஆனா இன்னைக்கு அதுக்கு எதிரா ஒரு சித்தாந்தத்தை வைக்கிற போது, அதுக்கு எதிரா ஒரு கருத்தை வைக்கும் போது கேள்வி எழுப்புறாங்க, ஏன் இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறீங்க? ஆக்சுவலா அதுக்கான ரீசன் என்னன்னா, அவங்களுக்கு அந்த சிந்தனை வந்து ஒவ்வாமையை தருது, ஒரு அலர்ஜியை தருது, அவங்களால ஏத்துக்க முடியல, ஒரு கில்ட் வருது, ஓ நம்மளும் அப்படிதான் இருக்குமோ அப்படின்ற ஒரு கில்ட் வருது. அதை அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியாம அதுக்கு மாற்றா வந்து இதை சொல்றாங்க, ஏன் அப்படிலாம் படம் எடுக்கிறீங்க, அப்படிலாம் இல்ல அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆயிட்டு போறாங்க. அவங்களால உண்மையை அக்செப்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிதான் நிறைய இடதுசாரிகளும் விமர்சகர்களும் சொல்லிட்டு வரதை பார்க்க முடியுது. சோ திரும்ப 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 நம்ம சொல்லிட்டு இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த சமூகம் இன்னைக்கு பண்பட்டு இருக்கு, நம்ம எல்லாரும் பேசுறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி பல போராளிகள் போராடினதுனாலதான் இந்த அளவுக்கு பண்பட்டிருக்கு, நம்ம இந்த அளவுக்கு பேசுறோம். ஆனா இது முழுமையா பண்பட்டுடுச்சா அப்படின்னு கேட்டா இல்ல. அப்ப இன்னும் பண்படணும் அப்படின்னா தொடர்ந்து சாதிய ரீதியான, மத ரீதியான, பாலின ரீதியான ஒடுக்குமுறைகள் பண்ணாம இருக்கணும். We should treat equally அப்படின்னு சொல்லி நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய தேவை இருக்கு. நம்ம எல்லாரையுமே சமமா நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தாதான் சாதிய ரீதியான மனநிலையில உள்ளவங்களுக்கும் அல்லது மத ரீதியா நான் ஒருத்தவங்களை ஒடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு விவாதம் உருவாகும். ஓ ஓகே இது தப்பு போல அப்படின்னாச்சும் தெரிய வரும் அப்படின்றது சொல்ல வேண்டிய தேவைகள் இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நீர்த்திரையோடு இது போன்ற செய்திகளுக்காக. நன்றி.